சந்தோஷம் சிரிப்பும் இப்ப காண முடியாது இல்ல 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 அதோட நல்ல சந்தோஷமா இருக்கு நோ ப்ராப்ளம் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் வசந்த் மன்னார் வங்காளையிலிருந்து இந்த காணொலியில நாம எதை பார்க்க போறோம்னு சொன்னா டாக்டர் அர்ஜுனா வந்து தற்பொழுது காணொளி ஒன்றை வெளியிட்டு இருக்கின்றார் தனது இலக்கு வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எதை இழந்தோமோ அதை திரும்பி பெறுவதுதான் என்று மிகவும் கிளியராக இருக்கின்றார் அடுத்ததாக தனக்கு உதவி செய்த சட்டதரணிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தான் நிறைய விடயங்களை சொல்ல முடியாமல் இருப்பதாகவும் தனது வாய்க்கு பூட்டு போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கிறதாகவும் அவர் அந்த காணொலியை சொல்லியிருக்கின்றார் அந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாள் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கொடுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி வச்சு கொடுங்க அப்போதான் நான் தொடர்ந்து போடுற வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம் வாங்க வீடியோ பார்க்கலாம் குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சுனா லைவ்க்கு வர லைவுக்கு வர இல்லைன்னு சொல்ல மாட்டேன் வாட்ஸ்அப்பில் எல்லாம் கால் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்போ ஜோதிஷன் ஒரு க லைவுக்கு வரும் சொல்லி இப்போ ஸ்ரீலங்கன் டைம் வந்து மார்னிங் ஃபைவ் ஃபிஃப்டின் ஒன் தமிஷன் யாராவது ஏதாவது கேட்கணுமெண்டா கேட்கலாம் தேராளமாக இதாங்க கேட்க போறீங்கன்ற தாராளமா கேட்கலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் லைவ் சந்தோஷமா இருக்கேன் நோ ப்ராப்ளம் வருத்தம் ஒன்றும் இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்றும் இல்லை வணக்கம் சபேஷன் செல்வதுரை வணக்கம் அண்ணா குட் மார்னிங் எங்க போறீங்கன்னு கேட்க எங்க பாருங்க வாரீங்கன்னு கேட்காத இல்லைன்னா சீக்ரெட் மிஷன்ஸ் இல்லை ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன் தூர ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்புறம் அப்படியே எல்லாம் சுகமா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான் அஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன் காடாள மாதம் நாடாள மாதம் வந்து இப்போ நாடாள மாதம் அப்படி வசதி ஓகே திருப்பி இப்போ காடாள மாதம் பழைய சந்தோஷம் சிரிப்பும் இப்ப காண முடியும் இல்லை இல்ல அதை விட நல்ல சந்தோஷமாக இருக்கேன் நோ ப்ராப்ளம் இப்ப கொஞ்சம் சீக்ரெட் சீக்கிரம் அவ்வளவுதான் ஐஸ்வர்யின் கேதிஸ்வன் ஹவா ஐன்னு இருக்கீங்க தேங்க்யூ அம்மா நல்ல சும்மா இருக்கேன் ஏதாவது சொல்லுவோமா சொன்ன அப்படி சதைச்சு போடுவான்னு நான் சொல்லி போடுவோண்டு எல்லாருக்கும் பயம் பரவாயில்ல நான் ஒன்று சொல்லாமல் இருக்கிறேன் சில ரெக்கார்டிங்கல் இருக்குது உங்களுக்கு போட்டு காட்டலாம் சில ரெக்கார்டிங்கல் பட் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிக்கலேன் வழியால் வரைக்கேன் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் வாய்ஸ் ரெக்கார்டிங்கனோட வீடியோ ரெக்கார்ட் அது வந்து கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அதோட அந்த பிரச்சனை இல்லாமல் போயிடும் நினைக்கிறேன் பெர்மிஷன் எடுக்க ஹாஸ்பிட்டலில் போனான்னு சொன்னாங்க அந்த ரெக்கார்டிங் இருக்குது எல்லாமே இருக்குது வீல் வின் தேஸ் தோம்புரி மற்றது அந்த என்ன சொல்கிறது சிந்துஜா விஷம் சம்பந்தமாக்கெனவேற்கான விஷயம் எழுதி கொண்டிருக்கணும் உண்மையாக பார்க்குறேன்னு சொன்னால் எனக்கு சரியான கவலை சிந்து ஜாட விஷயத்தை வந்து எப்படி எங்களோட தமிழ் தேசியத்தை வந்து வெட்டி ரெண்டாக்கி விளையாடிச்சினமோ அதே மாதிரி சிந்துஜாட புள்ள வந்து யாருக்கு என்று சொல்லி இப்போ அதுக்குள்ள பூந்து சிந்து சிந்துஜாட புள்ள வந்து அம்மம்மாக்கா அப்பாக்கான்னு சொல்லி ஏதோ அவங்களை ஏதோ உள்ளுக்குள்ள ஏதோ வீக் பண்ண நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் அது அதுக்குரிய மெடிக்கல் ஹெல்ப் அவ்வளவும் அதாவது மெடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற எல்லாத்தையும் நான் யார் வந்தாலும் எனக்கு சார்ஜ் கூப்பிட்டேன் எக்ஸ்ட்ராவா கோர்ஸில் போய் இப்படி இப்படி தான் இது செய்திருப்போனும் இப்போ இப்படி செய்ய சொல்லுவேன் அது அது எட்டு கடமை என்று தலையாய கடமை மன்னர் இருந்து மண் அது மட்டும் இன்னொரு விஷயம் நான் உங்களை சொல்லி கவலைப்படுறேன் என்ன அண்டு கோட்ஸில் இருந்து வழியால் வரைக்குள்ள வந்து மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய சட்டவாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் என்ன நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பிள்ளை மாதிரி நினைச்சு எனக்காண்டி வந்து பதினஞ்சு பேர் ஒரு பக்கம் நின்று வாதுட்டு அதுக்கு மெனமாந்த நன்றிகள் யாருன்னு எனக்கு தெரியாது ஒரு குறை ஒன்று இருக்குது நான் தேங்க் பண்ணையில் வெளியால் வந்த பிறகு அப்படியே போயிட்டேன் இல்லை நான் மன்னாரில் தான் இருந்தேன் மன்னாரில் திருப்பி வேற ஏற்கனவே படம் போட்டு தான் வந்தேன் நான் வந்து ஒரு லோ பைரி சிட்டிசன் அதால் எனக்கு வந்து சட்டத்தை மதிக்கணுமெண்ட்டு ஆசை அப்பா ஒரு போலீஸ் அதால் வந்து எனக்கு சட்டத்தை மதிக்கணுமெண்டு ஓ சட்டத்துக்கு புறம்பாசை ஏற்படுவோம் மண்டோ ஒரு ஆசையும் இல்லை அதால் வந்து நான் என்னை வந்து வெளியால் கூட்டின்னு வர்றது இந்த சட்டவாளர் வந்த வந்து அண்ட் மாதிரி என்ன வந்து என்னை வெளியால் கூட்டின்னு வந்து வந்து காரணம் தச்சமே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துடக்கூடாதுன்றதுக்காண்டியும் மற்ற நீதிமன்ற அவமதிப்புகள் நடந்துடக்கூடாண்ட காரணத்தால் தான் என்னை வெளியால் கூட்டிக் கொண்டு வந்து திருப்பி மெயின் ரோட்டில் கூட்டிகிட்டு போய் திருப்பி ஆகாஷ் ஹோட்டலில் ஆகாஷ் ஹோட்டலில் வந்து மார்னிங் எயிட்டுக்கு நான் உங்களை வேலை சொல்லி சொன்னேன் மீட் பண்ணுறதுக்கு பட் நான் அதுக்கு முதலே வெளிக்கிட்டேன் அது ஒரு சின்ன செக்யூரிட்டி ரிஸ்க் ஒன்று இருந்தது தொடர்ந்து அங்கே இருக்கிறதில்ல எனக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டபடியா ஃபர்ஸ்ட் அவைய வெளிலவே நான் சிக்ஸ் தேர்ட்டி போல வேற ஒரு ஹோட்டல் ஒன்று மாறிட்டேன் அதுக்கப்புறம் அங்கே இருந்தேன் நான் போய் கா பார்க்க வேண்டிய எல்லாரையும் நான் எந்த பக்கம் நண்டு லோயர்ஸில் வந்து கௌசல்யா லோய மடத்தின் அண்ணா அதோட தினேஷ் அதோட ஆண்டமரியா நேம்ஸ் அதோடைய பேர் தெரியாதகன லோயர்ஸ் ஜெய்னானந்தெல்லாம் வந்து நினச்சினேன் பார்க்க சரியான சந்தோஷமா இருந்தது வளமையா சொல்றது வந்து டாக்டர்ஸ் கூடாது லோயர்ஸ் கூடாது என்று சொல்லி ஒரு ஒப்பீனியன் ஒன்று இருக்குது இது ரெண்டும் பிள்ளை இண்டிவிஜுவலாக யாராவது கூடான்னு சொன்னால் அது டாக்டரோவாக இருக்கலாம் லோயராக இருக்கலாம் பேங்கராக இருக்கலாம் அக்கௌண்டனாக இருக்கலாம் பிஹெச்ஐயாக இருக்கலாம் யாராக இருக்கலாம் இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் கூட இருந்தால் ஒரு கம்யூனிட்டியை நாங்கள் சொல்லக்கூடாது அவை கூடாது இவை மற்றது டாக்டர்ஸ் மேரம் இப்போ கொஞ்சம் ஒரு ரிலாக்டண்டாக இருக்கணும் என்னென்னு சொன்னால் நான் கூடான்னு சொல்லி போடணும் இல்லை நான் ஒருத்தரையுமே அப்படி கூடான்னு சொல்லிடுறேன் ஒன்று ரெண்டு பேர் பிள்ளை விட்டுன்றதுக்காண்டி நாங்கள் எல்லாரையுமே ஒரு சமூகத்தை உதாரணத்துக்கு நான் தமிழ் சுத்த தமிழ் அதாவது நான் ஏதாவது பிள்ளை தமிழர் கூடான்னு சொல்லக்கூடாது நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தமிழ்ல அது மற்ற இடங்களில் இருந்தும் ஒவ்வொரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் இருக்கான்னு சொன்னால் முஸ்லீம்ஸ் கூடான்னு சொல்லக்கூடாது அந்த சமூகத்தில் வந்து புளு நெல் படித்தாக்கள் புலுவ நெல்லாக்கள் போயிருந்து வேறு வாழ்ந்து வேறங்க ஒரு முஸ்லீம் சமூகத்தோடய அல்லது ஒரு தமிழ் சமூகத்தோடையோ அல்லது ஒரு இந்து சமூகத்தோடையோ ஒரு கிறிஸ்டியன் சமூகத்தோடயோ ஆனால் மென்னார்ந்தேன் என்ப வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் நான் ரெண்டு இடம் இதுதான் செகண்ட் டைம் மென்னார்க்கு வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட்டாக வந்து நாங்கள் டூ தௌசண்ட் டென்னில் என்ன எங்கள் எங்களோடய பச்மேட்டை சாந்தகுமார் குரூஸ்ட்டு வீட்டை ஒரு ட்ரிப் கொண்டு போனாங்க நாங்கள் அதுக்கு பிறகு இப்போ தான் செகண்ட் டைம் வந்திருக்கிறேன் மென்னருக்கு இப்போ மன்னாரில் தான் நிற்கிறேன் வேலை இருக்குது வேலை செஞ்சிட்ருக்கேன் மற்றது என்ன போலீஸ் வந்து அப்படி கூட்டு போகணும் இப்படி கொண்டு அரெஸ்ட் பண்ணும் இல்லை தே ஹேவ் டன் தே டியூட்டி அவ வந்து அவர்கிட்ட டியூட்டியை செய்திருக்கணும் நான் ஒரு போலீஸாக இருந்தாலும் சேம் டைம் வந்து இதே இதே தான் செய்திருப்பேன் இப்படி ஒரு பிரச்சனோட வந்திருந்தால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தால் அரெஸ்ட் பண்ணிருப்பேன் அது ரெண்டும் அவர் எவ்வளோ கூட்டி கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணணும்ன்றது அவருடைய ஹைய் இது போய் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுன்றது நான் ஒரு லோ அபேடி சிட்டிசன் வாங்குவோதைக்கான்னு சொல்லிக்கணும் போனேன் அரெஸ்ட் பண்ணோம் அதனால் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை தே ஹேவ் தே டியூட்டி அதை விட வேறு வேறு விஷயங்கள் முன்னால் நடந்து கொண்டிருக்குது என்னால் கண்ட்ரோல் பண்ணிடலாம் சில விஷயம் சில விஷயங்கள் எனக்கு கண்ட்ரோல் பண்ணையிலும் நான் அதில் சப்போர்ட் பண்ணிக்கொண்டிருக்கேன் ஹாஸ்பிட்டலில் டவுன் டவுன் பண்ணணுமோ அல்லது வந்து அப்படி ஒரு இன்னொருமே எனக்கு இல்லை வாழ்க்கையில் நான் ஒரு பேசிக்கலாக ஒரு டாக்டர் அதை மறந்துட்டணும் நான் பேஷண்ட்ஸ் பார்க்குறேன் எனக்கு சரியான சந்தோஷம் நான் பீடியர்டி பேஷண்ட்ஸ் பார்க்குறேன்னு சரியான சந்தோஷம் இப்போ எங்கள் கரியரில் இல்லாமல் போயிட்டுருது அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை டாக்டர்ன்றது இல்லை போயிட்டேன் சொல்லி நான் அதாவது இப்போ நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டராக ஒர்க் பண்ணிடலாம் அது இப்போ நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் தலையடிக்கன்ஸ் போய் ஓபிடியில் இருந்தாலும் அந்த பெரிய பிரச்சனையாயிரும் அவர் ஹாஷான சுச்சுவேஷன்லாம் இருக்கு பட் ஐம் ஓகே மற்றது சில விஷயங்கள் வந்து இப்போ எங்களை டக்ளஸ் தேவானந்த சார் சொன்னிருந்தார் உங்களை நாங்கள் திருப்பி லீன் ஸ்டேட் பண்ணுவோம் சாவாச்சேரிக்கான சொல்லி ஒரு மாதமாயும் அந்த வாக்குறுதியும் வந்து காற்றுட்டு போயிட்டுது அப்போ நீங்கள்லாம் கேட்டுருந்தீங்க நீங்கள் டக்ளஸு டாலா டக்ளஸ் ஆளான்ட்டு இப்போ எனக்கு டக்ளஸ் தேவானந்த சார் அவர்கள் என்ன மறுபடியும் சாகாச்சேரிக்கு விடுவாரா என்ற நம்பிக்கையெல்லாம் எல்லாம் போயிட்டு இப்போ பேராதனியில் கூட லீவ் போட்டு தான் நிற்கிறேன் இந்த ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கேரியர் மற்றது இப்போ இன்னொரு விஷயம் வந்து எங்களோட ஜூனியர் பச் வந்து இருபத்தஞ்சு பேர் பா மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பாஸ் ஆகிருக்கணும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்து வாழ்த்துக்கள் நான் இவைக்கி என்னால் பெரிய உதவியும் செய்யலாம் போய்ட்டுது என்னால் முடிஞ்ச உதவியை செய்திருக்கிறேன் லீடர்ஷிப் என்னன்னு சொல்லிக் கொடுத்துருக்குறேன் ஸோ தே வில் டேக் த லீடர்ஷிப் பிரியாந்தனி கமலசிங்கம் இன்க்ளூடிங் ஹீரிசாந்த் அதோடய தர்ஷன் தர்ஷனுக்கு நான் படிப்பிக்கலை அது தர்ஷனம் தவிர அந்த இருபத்தஞ்சி பேரில் இருபத்தி நாலு பேருக்கும் நான் சின்ன சின்ன என்னால் முடிஞ்சு சின்ன சின்னதாக வேலை இருக்கிறேன் எனக்கு சரியான சந்தோஷம் வந்து ரிசர்ஸ் பார்க்க கேக்கல ஆனால் ஒருத்தருக்கு கோல் பண்ணி விஷ் பண்ணக்கூடிய வெயிலாக இந்தமாரி இருக்கிறேன் நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை க்ரியேட் பண்ணி நாங்கள் லவுண்டாக படிச்சுனாங்களே இட்ஸ் ஓகே இட் வாஸ் ஃபாஸ்ட் இல்லை ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி சொன்னாங்க நான் பாஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷம் திருப்பி எனக்கு வேறு எது வேற கிடைக்கும் தெரியல மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வர மாட்டேன் நினைக்கிறேன் நீ അത് ഫീൽഡ് മേലാ പോയിട്ട് ഓക്കെ വീൽ ചൂസ് ഡിഫ്രൻ പാർക്സ് ഹായു ഡോക്ടർ കേട്ടിങ്ങാ നല്ല സന്തോഷമായിരുന്നു അപ്പൊ തന്നെ കുളിച്ച് കിളിച്ച് തലമേരക്കെല്ലാം ഇതെല്ലാം പോസ്റ്റ് നല്ല സന്തോഷമായിരിക്കും அண்ணா ஃப்ரான்ஸில் இருந்து ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு டா தேங்க்யூ எனக்கு ஒன்றும் வாசிக்கலாம் போய்ட்டு ஹூ இஸ் பிஹாவ் யூர் சப்போர்ட் பொலிக்கலி பொலிட்டிக்கலி எனக்கு பின்னால் இருக்கிற இவை தான் இந்த நம்ம நீங்கள் பார்க்கலாம் யார் என்னுடைய பொலிட்டிஷியன்ஸ் வந்துட்டு பார்க்கலாம் இதில் பின்னால் இருக்கிறார் அவர் இவர் இவர் இவ்வளோ தான் இந்த டீம் இந்த அதுக்குள்ளே இதுதான் இந்த டீம் இதுதான் என்னோடய வீடு கார் போது வாழ்க்கை தான் இந்த டீம் எனக்கு பொலிட்டிக்கலாக ஒருத்தர் சப்போர்ட் பண்ணவும் இல்லை அவளாலுக்கு தேட்ட பிள்ளைனு சொல்லி நான் இன்னும் எடுத்திருக்கேன் பெருமையாக இருக்கு நான் இல்லாட்ட பிள்ளை என்னான பொலிட்டிக்கல் சப்போர்ட் அதை விட வேறு முக்கியமான ஆக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க சந்தோஷம் கிழக்கில் சாணக்கியம் போல் வடக்கில் நீங்கள் தேர்தல் நிற்கும் சாணக்கியம் வந்து ஒரு மட்டக்களப்பு மகளம் அவர் பற்றி நான் கதைக்க விரும்பல இது வரைக்கும் என்ன செய்தவர்னு கேட்டு பாருங்க அவர் செய்திருந்தால் நான் அவர் பாராட்டுவேன் சுமந்திரன் ஐயாவாக இருக்கட்டும் மிஸ்டர் சுமந்திரனா இருக்கட்டும் மிஸ்டர் சாணக்கியனா இருக்கட்டும் அதுபோல் கேட்டுருக்கீங்க இஃப் யூ வாண்ட் டு எனி ஹெல்ப் எனி டைம் தேங்க்யூ வடமாநிலம் என்று மிகப்பெரிய வைத்திய சாதனை ஹாஸ்பிட்டல் பவனியா பம்பை மாடு இங்கு மிகப்பெரிய தவறு முறைகள் நடைபெறுகின்றன வைத்தியர்களிடங்களா இல்மூரி வைத்தியர் இல்லை காரணத்தால் அது எல்லாமே எங்களுக்கு தெரிந்தான இப்போ ஸ்ரீலங்கன் ஹெல்த் சிஸ்டம் நாங்கள் எல்லா ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் மாற்றுவோம் ஐ ஆம் ஃப்ரம் கனடா மை லவ் லிபுரது தேங்க்யூ ஜியாக்கா எல்லாரும் தங்கின மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கரையில் சந்தோஷமாக பேட்ச்மேட்ஸ் பார்க்க சந்தோஷமாக இருக்குது கொஞ்சம் வள ஓகே கனா பேர் வந்தேன் சொல்லி நான் என்னை பார்க்குறதுக்கு யாருன்னு தெரியலை கோடு எடுக்க போயிட்டு தேங்க்யூ நாங்கள் கணக்கை கதைக்க வேணும் நான் திருப்பியும் எனக்கு அப்படியும் ஒரு இது ஒன்றும் இல்லை லைவில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படி ஒன்றும் இல்லை நான் ஒரு போகிறேன் போகிறோன்னு வந்திருக்கு ட்ரை பண்ண போகிறேன் ட்ரை கொண்டு என் மண்டி கதைக்கிறேன் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பிக்ஸ் பண்ணுங்க எடுத்து கொடுக்கணும் நான் மூன்று மணி வெளிநிறவு சரவீஷன் சரவின் அடுத்த ஜனாதிபதி எலெக்ஷன் வேற இருக்குது அதுக்கு புது வேட்பாளர் ரெண்டு ஏதோ கலைக்கினோம் இந்த அடியே சின்ன முன்னாலேஜுக்கு வந்து பார்க்கவில்லை என்றால் நேரத்தை வயிற்றை பற்றி பார்க்க வேண்டுமா ஒரு நாளுமே இல்லை பச்சினா மௌன கஷ்டம் பற்றி மௌன மௌன கஷ்டம் இல்லைன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக எடுக்கணும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த எடுத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன் இல்லை சந்தோஷம் வச்சிருந்தாங்க எல்லாருக்குமே டைம் அங்கே உள்ள வந்து சின்ன சின்ன பிள்ளையா போட்டு செத்து போயிட்டேன் செத்து போயிட்டாங்க சரியால் தட்டி பார்த்து எல்லாத்தையும் கொடுத்து வச்சுருக்காங்க டிவி அதுக்குள்ளிபன்ஸ் எல்லாம் இருக்கு சந்தோஷமா இருக்கேன் என்ன பொறுத்த வரைக்கும் போயிருக்கிற ஒரே ஒரு இது வந்து என்னுடைய தமிழ் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏதோ விளந்தம் அதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கோம் காரில் சிரிப்பான் தேங்க்யூ சோ மச் இந்த நேரம் நிறையில் வர காணும் இளைஞர் மக்களுக்காக புலம்பெயர் தமிழர்களுக்காக என்னுடைய தமிழ் இணர்ச்சிக்காக எங்கள் அப்பா எதுக்காக செட்டாரோ அதற்காக கண்டியில் இப்படியான பிரச்சனை இல்லை என் வடக்கில் மட்டும் இப்படி கண்டியில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சரியான எல்லாம் மற்ற சிங்கிள் இஸ்ஸாக வெரி விஜிலன்ஸ் விஜிலன்னு சொன்னால் அவங்க போய் ப்ரைவேட்டில் காசு கொடுக்க மாட்டாங்க அவங்க சோப் கொண்ட கூட நாளாக தான் அவங்க ஹோஸ்டலில் பாதிப்பாங்களா அப்படி உங்களுக்கு பல பண உதவித்த வேறு இல்லை சாப்பிட்றது காசு வச்சுருக்கேன் சம்பளம் போடுற ஒருத்தர் சம்பளம் சரிங்க இல்லை வந்து அதாவது நீங்கள் வேலை செய்யல தானே உங்களுக்கு இந்த சம்பளம் வந்து பேசிக் சம்பளம் போட்டு போட்டுதான் ஆகணும் வேலை செய்யறக்குரிய சம்பளம் வேற நான் லீவில் இருக்கிறபடியா பேசிக் சம்பளம் வேறு அந்த சம்பளம் வரையில பரவாயில்ல வச்சிருக்க சொல்லுவோம் நோ ஒலியம் டாக்டர் அப்படி இருக்க சான்ஸ் இல்லை ஒலியம் வரும் அன்னைக்கு தான் எனக்கு வள்ளி குழந்தை இல்லை என்றால் வைட்டை பற்றி பார்க்க வேணுமா எனக்கு தெரிய குழந்தை இல்லையாண்டா வைட்டை பற்றி பார்க்க வேண்டிய தேவையில்லாம் இல்லை பயோப்சி அதில் எடுக்கலாம நினைக்கிறேன் பட் அது ட்ரான்ஸ் வைஜன இல்லை அது யாராவது வியோஜிஆளுக்கு அதுக்கு பதிவு சொல்லிவிடும் சவுண்ட் நாட் எம் சாரி இந்த ஃபோன் அப் செட் ஜஸ்ட் அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோன் மீண்டும் முப்போது மன்னர் வரவீங்க மன்னரில் தான் நான் பண்ணிக்கிறேன் ஜெஃப்னா அருண் ஹூ இஸ் பிஹைண்ட் யூ டு சப்போர்ட் நோ பொலிட்டிகலை நோம் எனி பார்ட்டிஸ் ஆர்கனைசேஸ் நோன் ஆஃப் த பீப்புள் ஆர் சப்போர்ட்டிங் மீ ஐ பொலிட்டே எலோன் வித் பப்ளிக் ஒரு இல்லை தனியாக தான் இருக்கிறேன் நாளுக்கு நாளில் சாப்ட்ரைசஸ் கூடிக்கொண்டே போகுது எல்லாம் என்ன திட்டுறாக்க சரியாக கொண்டு திட்டணும் அப்படியும் திட்டிக் கொண்டு தான் இருக்கணும் அதுதான் சமூகம் சொல்லிட்டேன் ஓகே இப்போ சத்தம் வருதுன்னு சொல்றீங்க தேங்க்யூ கால் பண்ணி கொண்டிருக்கீங்க யாராவது லண்டன் நம்மள இருந்து வந்து கொண்டிருக்க கதைக்கிறேன் நான் சாரி தம்பி உங்களை இப்படி பார்க்கல ரொம்ப வேதனையாக இருக்கிறது மக்கள் உன் பக்கம் ஆண்டவரை நானே சந்தோஷமாக இருக்கேன் நீங்கள் என் வேதனை எடுக்க போகிறீங்க ஐ ஐம் டோட்டலி ஃபைன் ரன்னிங் எவ்ரி வேர் ஃபோர் யூ ஐ அம் நாட் ஷுர் ஐ வில் டை டுடே ஓர் டுமாரோ இஃப் ஐ டை ஹாப்பிலி தட்ஸ் ஃபார் மை பீப்புள் வேற ஒன்று சொல்லி கவலைப்பட விரும்புகிறது உலக தமிழர் உணர்வுபூர்வம் வழங்கும் மான் மரியாதை முற்றிலும் தவறியான நன்றி நன்றி எனக்கு போல வேண்டாம் எனக்கு எமோஷனலி பிட் அன்ஸ்டேபிள் எமோஷனலி பிட் அன்ஸ்டேபிள் அதில் இட்ஸ் ஓகே பட் ஐ பி பேக் தனிய ஒருத்தனை போட்டு புரியல இத்தனை பேரோட அடிப்பீங்க தனிய ஒருத்தனை போட்டு ஓகே தேங்க்யூ ஸோ மச் திருப்பியும்